Hey guys, welcome back to my channel.
இன்றைக்கி நம்ம வித்தியாசமான த்ரில்லிங்கான ஒரு அதிசயமான நாடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
இந்த நாடு தாங்க svalbard. நான் யூரோப்பில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நாட்டில் போய் செட்டில் ஆகிக்கலாங்க.
நம்ம தாய்நாடு மாதிரியே இது ஒரு இலவச குடியுரிமை நாடு தாங்க, free_citizenship_country.
நம்ம லைஃப் லாங் வரைக்கும் இந்த நாட்டில் நம்ம ஃப்ரீயாகவே வாழ்ந்துக்கலாங்க. விசா, பெர்மிட் எந்த டாக்குமெண்ட்டும் நமக்கு தேவையில்லை.
இந்த நாட்டில் உள்ள காலநிலை மாற்றங்களை நீங்கள் கேட்டிங்கன்னா ஆடி போயிடுவீங்க.
இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த நாட்டுக்கு எப்படி போகிறதுங்கிறத நான் சொல்கிறேன். மீனவர்கள் மற்றும் நிலக்கரி சுரங்கத்தில் வேலை பார்க்குறவங்க இங்கே ட்ரை பண்ணலாங்க. வேலைக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இந்த நாடு யூரோப்பில் தாங்க இருக்குது. வாங்க இந்த svalbard நாட்டை பற்றி விரிவாக பார்க்கலாம். மறக்காமல் நம்ம YouTube channel foreign job 195 subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நோர்வேயோட வடதுருவ இறுதியில் அமைந்திருக்குங்க இந்த நாடு.
இந்த நாடு சுற்றிலும் கடலால் சூழப்பட்டிருக்குங்க.
Greenland, Iceland, Norway, Sweden, Finland போன்ற நாடுகள் இந்த நாட்டை சுற்றி இருக்கு. 61,022 சதுர கிலோமீட்டர் கொண்ட இந்த நாட்டில் மொத்த மக்கள் தொகையே 2,750 பேர் தாங்க. இந்த svalbard நாட்டோட தலைநகரம் longyearbyen. இந்த நாட்டோட சிறப்பம்சம் என்னன்னாக்கா கோடை காலங்களில் 24 மணி நேரமும் சூரியன் உதிச்சுக்கிட்டே தாங்க இருக்கும், நைட்டே வராது. இதே குளிர்காலங்களில் சூரியனே உதிக்காதுங்க, 24 மணி நேரமும் நைட்டாகவே தான் இருக்கும். இதை பற்றி நம்ம பின்னாடி விரிவாக பார்க்கலாம். ஃபிஷிங், டூரிசம், நிலக்கரி இதில் தாங்க அந்த நாட்டுக்கு வருமானமே கிடைக்குது.
இந்த நாட்டோட பணம் நோர்வேஜியன் குரோன். ஒரு குரோன் இந்தியா பணத்துக்கு கிட்டத்தட்ட 8 ரூபாய் வருது.
இந்த நாட்டோட தாய்மொழி நோர்வேஜியன். நோர்வேயோட மொழியைத்தான் இவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. svalbard நாட்டோட தேசிய விலங்கு பனிக்கரடி. இந்த நாட்டில் பனிக்கரடிகள் 3000க்கு மேலேயே உயிர் வாழுது.
உலகத்திலேயே மிக அதிகமான குளிரான நாடுகளில் ஒன்று தாங்க இந்த svalbard. கிரீன்லாண்ட், ஐஸ்லாண்ட் அதே நாடுகளில் உள்ள அதே குளிர் தாங்க இங்கேயும் இருக்குது.
இந்த svalbard நாட்டில் 84 நாட்கள் கிட்டத்தட்ட 3 மாதம் போலார் நைட்டாக இருக்குங்க. அப்படின்னாக்கா சூரியனே உதிக்காது, 24 மணி நேரமும் நைட்டாகவே இருக்கும். அப்புறம் 99 நாட்கள் கிட்டத்தட்ட 3.5 மாதம் சூரியனே அஸ்தமிக்காதுங்க, 24 மணி நேரம் சூரியன் உதிச்சுக்கிட்டே இருக்கும்.
இன்னும் தெளிவாக சொல்ல போனால் ஏப்ரல் 19லேருந்து ஆகஸ்ட் 23 வரைக்கும் சூரியன் கண்டினியூவாக உதிச்சிட்டு இருக்குமா. அதே போல் அக்டோபர் 26லேருந்து பிப்ரவரி 14 வரைக்கும் இரவாகவே இருக்குமா. இங்கே மார்ச் 12ஆம் தேதி சூரியன் மெதுவாக உதிக்க ஆரம்பிக்குமா. இந்த சூரியனை வரவேற்கிறதுக்காக சோல்வேஸ்டிகா என்ற ஒரு திருவிழா இந்த ஊர் மக்களால் கொண்டாடப்படுது. இவங்க ஒரு ஸ்னோ மொபைலுங்கிற ஒரு பனியில் ஓடக்கூடிய வாகனத்தை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பக்கத்தில் உள்ள நிலக்கரி சுரங்கங்கள் மற்றும் மீன் பிடிக்கிற தொழில் செஞ்சு வாழ்கிறாங்க. இந்த நிலக்கரி சுரங்கத்திலிருந்து ஆண்டு ஒன்றுக்கு 70,000 டன் வரைக்கும் ஏற்றுமதி செய்கிறாங்களாம்.
இங்கே குறைந்தபட்ச வெப்பநிலை -40 டிகிரியும் அதிகபட்ச வெப்பநிலை 7 டிகிரியும் தாண்டினதே இல்லையா.
அதே போல் வானிலையிலேயும் அதிக மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குமா. வானத்திலையும் பல்வேறு விதமான விளக்குகள் வெளிச்சம் வந்து வந்து போகுமா. இதுக்கு ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, பூமியின் வடதுருவ பகுதியில் இருக்கக்கூடிய கடைசி நகரங்கிறதுனால இந்த மாதிரி மாற்றங்கள் இங்கே வந்து போகிறது சகஜங்கிறாங்க.
இங்கே இருக்கிற மக்கள் எப்படி இங்கே வந்தாங்கன்னாக்கா மெடிடேரியன் கடல் வழியும் ஹங்கரி செர்பியா பார்டர் கிராசிங் வழியும்
இந்த நாட்டுக்குள்ளே வந்து சேர்ந்துருக்காங்க இவங்க. சிரியா, பேலஸ்தீன் மற்றும் ஆப்பிரிக்கன்ஸ் இவங்கெல்லாம் மெடிடேரியன் கடல் வழியாக யூரோப் நாடுகளுக்கு போகிறாங்க. அங்கே அவங்களுக்கு PR கிடைக்காதனால இந்த மாதிரி சிறு சிறு தீவுகளுக்கு அப்படி குடியேறி வந்தவர்கள் தான் இந்த svalbard நாட்டு மக்கள்.
போகிறாங்க.
இந்த ஒரு வித்தியாசமான நாடை பார்க்குறதுக்கு இப்போவும் இந்தியாவிலேருந்து விசிட்டிங்கில் போயிட்டு தாங்க இருக்காங்க. அதுவும் இல்லாமல் உலகத்தோட கடைசி மூலையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டு தாங்க இந்த longyearbyen. இந்த ஏர்போர்ட்டு எப்போவுமே திறந்துருக்காதுங்க. ஏதாச்சும் ஃப்ளைட்டு வந்தால் மட்டும்தான் ஏர்போர்ட்டை திறப்பாங்க. அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதுவும் இல்லாமல் யாராவது வெளியே ரொம்ப தூரமாக போகிறவங்க கையில் எப்போவுமே பிஸ்டில் வச்சுருப்பாங்க, துப்பாக்கி. ஏன்னாக்கா அங்கே பனிக்கரடிகள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அட்டாக் பண்ணாலுமே இவங்க மறுபடியும் ஷூட் பண்ணிடுவாங்க. அப்படி ஷூட் பண்ணாலுமே பனிக்கரடிகள் சாகாது, மயக்கம் போட்டு விழுந்துடும்.
ஓகே, இந்த svalbard நாட்டுக்கு நம்ம இந்தியாவிலேருந்து எப்படி போகலாங்கிறத பார்க்கலாங்க. இந்தியாவிலேருந்து நேரடியாக இந்த நாட்டுக்கு உங்களுக்கு ஃப்ளைட் கிடையாதுங்க. செங்கன் விசா அல்லது விசிட்டிங் விசா மூலியமாக ஃபர்ஸ்ட் நீங்கள் நோர்வே நாட்டுக்கு வரணும். அப்புறம் நீங்கள் நோர்வே நாட்டு விமானம் மூலியமாக svalbard நாட்டை வந்து அடையலாம். நோர்வேலேருந்து ஸ்வல்பேடுக்கு 1978 கிலோமீட்டர், 3.5 மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். Svalbard Norway flight ticket 110 யூரோலேருந்து 440 euro வரைக்கும் கலெக்ட் பண்ணுறாங்க. அப்போ மொத்தமே நீங்கள் அந்த ஷெங்கன் விசா மற்றும் அந்த ஃப்ளைட் டிக்கெட் மட்டும், அதுக்கு மட்டும்தான் நீங்கள் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அந்த ஃபஸ்ட் டைம் மட்டும் நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நேரடியாக இந்த நாட்டுக்கு வந்துக்கிறலாங்க. இந்த நாட்டில் வேலை வாய்ப்புகள் குறைவாகவே இருந்தாலும் திறமையானவர்களுக்கு கண்டிப்பாக இங்கே வேலை வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா டூரிசம் இங்கே ஒரு முக்கியமானது. டூரிசமில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, ஃபிஷிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, அதுக்கப்புறம் நிலக்கரி சுரங்கத்தில் வேலை பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க கண்டிப்பாக இங்கே நேரடியாகவே ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு விசா எதுவுமே தேவையில்லாதனால லாங் டைம் இங்கேயே ஸ்டே பண்ணி வேலை வாங்கிக்கிறலாம். அப்புறம் இந்த நாட்டோட சட்டத்திட்டங்களை பற்றி பார்க்கலாம். இந்த நாட்டில் முக்கியமாக பூனை வளர்க்கக்கூடாதுங்க. ஏன்னாக்கா பல நாடுகள்லேருந்து பல பறவைகள் இந்த நாட்டுக்கு உலா வருதுங்க. அதுக்கு தொற்று நோய் எதுவும் பரவிடக்கூடாதுங்கிறதுக்காக பூனை வளர்க்கக்கூடாதுங்கிற ஒரு சட்டத்தை போட்டிருக்காங்க. ரெண்டாவது சட்டம், இந்த நாட்டில் வயசானவங்க யாருமே இறந்து போகக்கூடாது. ஏன்னா இங்கே 50 அடியிலேருந்து 60 அடி ஆழம் வரைக்கும் பனிக்கட்டிகளாகவே இருக்குமா. இந்த பனிக்கட்டியில் தெர்மாஃபோக்ஸுங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கிறதுனால இது உடலை வந்துட்டு அழுகாமல் மக்க விடாமல் பார்த்துக்கிறோமா. 1950ஆம் வருடத்தில் இவங்க 50க்கும் மேற்பட்ட உடல்களை சிமிட்ரியில் புதைச்சிருக்காங்க. ஏன்னாக்க அந்த உடல் மக்காமல் அப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருந்திருக்கு. அப்படி தொற்று நோய் உருவாகுங்கிறதுனால யாரும் இந்த நாட்டில் இறந்து போகக்கூடாதுங்கிற ஒரு சட்டத்தை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அப்படி நீங்கள் இறந்து போகணும்னா நீங்கள் இறக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத அந்த டைம்லேயே நீங்கள் நோர்வே நாடு இல்லைனா பக்கத்தில் உள்ள ஐலாண்ட்ஸ் இந்த மாதிரி தீவுகளில் நீங்கள் போய் செட்டில் ஆயிருங்க அப்படின்னு 65 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சட்டம் போட்டிருக்காங்க. அதே போல் உலகத்திலேயே மிகப்பெரிய விதை சேகரிப்பு மையமும் இங்கே தாங்க இருக்குது. இது இந்த நார்வே நாட்டில் உள்ள svalbard தீவில் இருக்க ஸ்பீட்ஸ் பெர்ஜுங்கிற மலையில் அமைஞ்சிருக்குங்க. இவங்க இந்த விதை சேகரிப்பு மையம் தொடங்க காரணம் உலகத்தில் உள்ள எல்லா செடிகளோட விதைகளையும் பாதுகாக்கவும், அப்புறம் பெரிய அழிவுகள் ஏதாச்சும் ஏற்பட்டால் எதிர்காலத்தில் அந்த விதைகளை யூஸ் பண்ணுறதுக்கும் இவங்க இந்த மையத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த உலகத்தில் 1070க்கு மேற்பட்ட விதைகள் இந்த வங்கியில் பாதுகாக்கப்படுது. இந்த விதை சேகரிப்பு மையம் 500 அடி குடஞ்சி தோண்டியிருக்காங்க. இந்த இடத்துல வெள்ள பாதிப்புகள் மற்றும் பனிப்பாறை பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பில்லைங்க. அதுவும் இல்லாமல் இங்கே ஒரு எந்த இயந்திரம் பழுதானாலுமே
உங்களோட விதைகள் மிக பாதுகாப்பாக இருக்கும். 118 நாடுகள் அவங்க நாட்டில் உள்ள விதைகளை இங்கே சேமித்து வச்சுருக்காங்க. 2008 தான் இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. இங்கே மொத்தம் 9,83,524 வகையான விதைகள் இங்கே பாதுகாக்கப்படுதுங்க. இங்கே உள்ள விதைகளை அவங்க -20 டிகிரி செல்சியஸில் பேக் பண்ணி பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியா சார்பாகவும் இங்கே துவரம் பருப்பை பாதுகாத்துட்டு வர்றாங்க. இதே மாதிரி நம்ம நாட்டிலையும் விதை வங்கி இருக்குங்க. இது இமயமலையில் உள்ள லடாக்கில் சங்லா என்ற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட உயரம் 17,686 அடி உயரத்துலையும் 5360 மீட்டர் உயரத்துலையும் இந்த விதைகளை பாதுகாத்துட்டு வராங்க. இங்கே நம்ம இந்திய நாட்டோட எல்லா பாரம்பரிய விதைகளையும் பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க.
இதான் இந்த svalbard நாட்டுடைய சிறப்பம்சம். இந்த காலநிலையை அனுபவிக்க ரசிக்கிறதுக்கு இந்தியாவிலையும் பல நாடுகள்ல இருந்தும் ரொம்ப பேர் போயிட்டு தாங்க இருக்காங்க.
இனியும் இந்த நாட்டை பற்றின தகவல்கள் இல்லைன்னா நீங்கள் யாராச்சும் இந்த நாட்டுக்கு போக போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கும் ஒரு விரிவான வீடியோ பண்ணுறேன். இந்த நாட்டோட தாய்நாடான நோர்வேயை நீங்கள் பல படங்களில் பார்த்துருக்கீங்க. கோ படத்தில் கூட மற்றும் இந்த அமிழ்து அந்த பாட்டு கூட நோர்வேயில் தாங்க ஷூட்.